தலைமை ஆசிரியர் அவர்கள் அவருடைய கோரிக்கைகளை அளித்து உரையாற்றுவார்.
எரியோடு அரசு மேல்நிலைப்பள்ளி பள்ளி மேலாண்மை குழு மாணவர்கள் சார்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு ஏற்கனவே ஒரு கோரிக்கை கடந்த காலங்களில் ரெண்டு மூன்று வருடங்களுக்கு முன்பாக பள்ளியின் சார்பாக அளிக்கப்பட்டது. இல்லாமல் மாணவர்கள் மரத்தடியிலும் தரையிலும் அமர்ந்து படிக்கக்கூடிய சூழ்நிலை.
சிறப்புரையாற்றுவார்கள்.
காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல தொகுதிக்கு ஒரு ஸ்டேடியம் என்று முடிவு செய்து நமது கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு ரெண்டு ஸ்டேடியம் கிடைச்சிருக்குது. ஒன்னு வேடசந்தூர்ல, இன்னொன்னு மணப்பாறையில. அதற்காக நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் உங்கள் அனைவரின் சார்பாக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதியில அண்ணன் காந்திராஜன் அவர்கள் ஒரு பெருமுயற்சி செய்து இந்த ஸ்டேடியத்தை நம்ம கொண்டாந்துருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்க இன்னொரு முறை கை தட்டலாம். இங்கே நிறைய விஷயங்களை எனக்கு முன்பு பேசிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சொன்னார்கள். கல்விக்கு நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதற்கு இணையான முக்கியத்துவம் நம்ம விளையாட்டுக்கும் கொடுக்கணும். நம்ம பள்ளிக்கூடத்துல விளையாட்டு பீரியட் வாரத்துல எத்தனை நாள் இருக்கு? ரெண்டே நாள், ரெண்டு மணி நேரம். இல்ல, ஒரு ஒரு நாள் ஒரு டைம், ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம், ரெண்டு நாள், அப்படிதானே? நாற்பது நிமிஷம் கரெக்டா வச்சிருக்கீங்களே கணக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வந்து விளையாட்டு பீரியட் வந்து ஒரு நாளைக்கு ஒன் ஹவர் வைக்கணும். இது ஒண்ணும் வந்து அரசாங்க பள்ளிக்கூடத்துல இல்லாதது கிடையாது. இது நாங்கெல்லாம் படிக்கிறப்ப டெய்லியுமே வந்து விளையாட்டு பீரியட் வந்து ஒன் ஹவர் இருக்கும். அப்புறம் லஞ்ச் பீரியட்லயும் நாங்க போய் அவசரமா சாப்பிட்டு வந்து ஒரு முக்கால் மணி நேரம் விளையாடுவோம். அதுக்கப்புறம் காலையிலயும் வந்து பள்ளிக்கூடத்துக்கு கொஞ்சம் நேரமே போயிட்டு அந்த காலத்துல யூனிஃபார்ம் அழுக்காயிருங்கிற சென்ஸ் எல்லாம் யாரும் கிடையாது. காலையிலயும் விளையாண்டு அப்புறம் போய் பள்ளிக்கூடத்துல இருக்கலாம், சாயங்காலம் போய் விளையாடலாம், சனி ஞாயிறு விளையாடலாம். இந்த மாதிரி நிறைய விளையாடுவதற்கான வாய்ப்புகள் இருந்தது. இப்ப எங்களை மாதிரி எனக்கு இப்ப ஐம்பது வயசு ஆகுது, எங்களுக்கெல்லாம் இருக்கிற ஓரளவுக்கு ஃபிட்னஸ் இன்னைக்கும் நல்லா இருக்குது அப்படின்னா பள்ளிக்கூடத்துல எங்களை எல்லாம் நிறைய விளையாட விட்டதுதான். ரெண்டாவது, எவ்வளவு பேரு கதை புக்கு படிப்பீங்க? கை தூக்குங்க.
ஹையர் கிளாஸ் வந்து சுத்தமா இல்ல. எட்டாவது வரைக்கும் தான் ஏதோ கதை புக் படிக்கிறீங்க. ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு எல்லாம் அந்த ஏரியா பக்கமே போறது இல்லைன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி புத்தகம் படிக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். என்ன புத்தகம் வேணாலும் படிக்கலாம், உங்களுக்கு என்ன பிடிக்குதோ படிக்கலாம். கதை பிடிச்சா கதை படிங்க, நான் ஃபிக்ஷன் பிடிச்சா நான் ஃபிக்ஷன் படிங்க, பொயட்ரி பிடிச்சா பொயட்ரி படிங்க. ஆனா எதையாவது படிங்க. கட்டாயம் வந்து புத்தகம் வாசிக்கிற பழக்கம் வந்து நமக்கு பெரிய அளவுல வந்து ஹெல்ப் பண்ணும். எவ்வளவு பேர் வந்து youTube பார்ப்பீங்க? பொய் சொல்லாம கை தூக்குங்க. எனக்கு தெரியும் மொத்த ஸ்கூலும் பார்ப்பீங்க. இது வரைக்கும் நம்ம கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள ஒரு நூத்தம்பது பள்ளிக்கூடத்துக்கு நான் போயிருப்பேன். நீங்க போனீங்கன்னா எல்லா பள்ளிக்கூடத்துலயும் உண்மையா கை தூக்குனாங்கன்னா நூறு சதவீதம் கை தூக்குவாங்க. சின்ன ஒன்னா ஒன்னாம் கிளாஸ் குழந்தைங்க கூட கை தூக்குது. ஸோ அவ்வளவு பேர் வந்து இன்று மொபைல்ல பயன்படுத்துறாங்க. அது ஒண்ணும் தப்பு கிடையாது youTube பாக்குறது. ஆனா YouTubeல என்ன பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து நீங்க கொஞ்சம் கவனமா பார்க்கணும். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து நீங்க பாட்டு கேட்கலாம், ஒண்ணும் தப்பு கிடையாது. வேற ஏதாவது வந்ததுன்னா பார்க்கலாம், தப்பு கிடையாது. சப்ஜெக்ட் தான் படிக்கணும்னு நான் சொல்லல. ஆனா அதுல அந்த செல்போன்ல வந்து நீங்க பயன்படுத்துற நேரத்தை வந்து நீங்க வந்து ஆப்டிமைஸ் பண்ணணும். ஏன்னா அதிக நேரம் வந்து நம்ம செல்போன்ல செலவிட மாதிரி ஒரு சூழல் வருது. நீங்க எல்லாம் நிறைய டுவெல்த் பிள்ளைங்க பசங்க இருக்கீங்க, அடுத்து காலேஜுக்கு போவீங்க. உங்களே அறியாமையே வந்து நம்ம அதிக நேரம் வந்து சோசியல் மீடியாக்கள்ல செல்போன்ல ஸ்க்ரோல் பண்ற ஒரு பழக்கம் இருக்கு. யாரையுமே இப்படி நிமிர்ந்து ஸ்ட்ரைட்டா பார்க்க முடியறது இல்லை. எல்லாருமே இப்படித்தான் பார்த்துட்டு இருக்காங்க. இப்படித்தான் இப்படித்தான் ஒரு செல்போன் கையில் வச்சுட்டு இப்படித்தான் எல்லாம் ஸ்க்ரோல் பண்றதுதான் நம்ம நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம். செல்போனை வந்து நம்ம ஏன் ஆப்டிமைஸ் பண்ணணும்னு சொல்றோம்னா அதுக்கு ஒரு சயின்டிபிக் ரீசன் இருக்கு. எப்பவுமே வந்து ப்ளூ லைட்டுக்கு வந்து மூளையை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய பவர் இருக்கு. நீங்க ஒரு நாளைக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை ட்ரை பண்ணி பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை வேண்டாம், திங்கக்கிழமை உங்களுடைய ஸ்கூலை பாதிக்காது. சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு ஃபுல் டே தூங்க வரைக்கும் வந்து ஒரு செல்போனை ஸ்க்ரோல் பண்ணிட்டே போய் தூங்குனீங்கன்னா எப்பவுமே உங்களுக்கு டீப் ஸ்லீப் கிடைக்காது. அப்புறம் காலையில எந்திரிச்சு ஒரு ஃப்ரெஷ்ஷாவே நம்மளுக்கு இருக்காது. ஏன்னா செல்போனோட ப்ளூ லைட் வந்து கண்கள் மூலமா மூளையை ஊடுருவக்கூடிய சக்தி உள்ளது. அதனால ப்ளூ லைட்டை வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் வந்து அவாய்ட் பண்ணிட்டு ரொம்ப அவசியம்னா மட்டும்தான் நீங்க யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி செல்போனை வந்து அதுக்கு இப்ப நிறைய செல்போன்களால பிரச்சனைகள் உருவாகுது. நிறைய பேர் டிஜிட்டல் ஹாலிடே எல்லாம் இப்ப விடுறாங்க. ஏன்னா அவங்களால வந்து செல்போன் யூஸ் பண்ணாம நம்ம நேரம் யூஸ் பண்ணாம இருக்க முடியல. அதனால நிறைய பேர் வந்து டிஜிட்டல் ஹாலிடேக்களை ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு சூழல், சோசியல் மீடியா ஹாலிடேக்களை ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு சூழல்லாம் வந்து உருவாகுது. என்னை பொறுத்த வரைக்கும் கிராமப்புறங்கள்ல பள்ளிக்கூடங்கள்ல படிக்கிற மாணவர்கள் மாணவிகள் மத்தியில அந்த பழக்கம் வந்து ரொம்ப குறைவா இருக்கு. அது ஒரு நல்ல விஷயம் நான் நினைக்கிறேன். நீங்க காலேஜ் போனாலும் அதே விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினர் நிதியில அண்ணன் சொன்னாங்க, அவங்களும் நிறைய வந்து பள்ளிக்கூடங்களுக்கு தான் அவங்களும் நிதியை கொடுக்குறாங்க. நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து டார்கெட்டா ரெண்டே ரெண்டு விஷயம் தான் வச்சிருக்கேன். ஒண்ணு கல்வி, இன்னொன்னு பொது மருத்துவம். இந்த ரெண்டுக்கு தான் அதிகபட்ச நிதி ஒதுக்கீடு இந்த ஏழு வருஷத்துல நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து செய்யப்பட்டிருக்கு. இந்தியாலேயே வந்து லாஸ்ட் செவன்டீன்த் லோக்சபால நான் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து கல்விக்கு நிதி ஒதுக்கீடு கொடுத்துருக்கேன். இந்தியாவுடைய பாராளுமன்ற வரலாற்றிலேயே கல்விக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செஞ்ச நாடாளுமன்ற உறுப்பினர் உங்க நாடாளுமன்ற உறுப்பினர் தான். இந்த வருஷம் வந்து அதை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி இந்த ரெண்டு வருஷத்துல எயிட்டி பர்சன்ட் இந்த டைம் வந்து கல்வி கொடுத்துருக்குறேன். இங்க எல்லாம் நீங்க கொடுக்குற மாதிரி ரேஷன் கடை, நாடக மேடை நிறைய பெண்டிங் இருக்கு. இந்த டைம் எயிட்டி பர்சன்ட் ஏன் கொடுத்தோம் அப்படின்னா, வெறும் பள்ளிக்கூடங்களை விரிவுபடுத்துறதுனால் கட்டடங்கள் மட்டுமே வந்து மாணவ மாணவிகளுக்கான எதிர்காலத்தை உருவாக்குவதில்லை. இப்ப வந்து நம்ம டிஜிட்டைஸ் பண்ண வேண்டியிருக்கு நிறைய விஷயங்களை. ஏன்னா நான் சொன்ன மாதிரி நாங்கெல்லாம் வந்து கரும்பலகையில பார்த்து புத்தகம் படித்து வளர்ந்த ஒரு தலைமுறை, நீங்களாம் வந்து போனை பார்த்து வளரக்கூடிய ஒரு தலைமுறை. அப்போ உங்களுடைய பள்ளிக்கூடங்களும் வந்து டிஜிட்டைஸான எஜுகேஷன் இருக்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கும். அதனாலதான் ஸ்மார்ட் போர்டு போடுறதை வந்து ஒரு இலக்கா வச்சு நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நூத்தி ஐம்பத்தி ஆறு பள்ளிக்கூடங்கள்ல கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ஸ்மார்ட் கிளாஸ் போடப்பட்டிருக்கு. ஹையர் ஸ்கூல், ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல நம்ம குறி வச்சு அதிகமா போடுறோம். ஆனா எப்படியோ எரியோடு பள்ளிக்கூடம் அதுல இருந்து விடுபட்டிருக்கு. அடுத்து வருகிற ஆண்டுல எரியோடுக்கும் நான் அந்த ஸ்மார்ட் போர்டு நாங்க போடுறோம். இந்த முறை வந்து நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் தொகுதிக்கு ஒரு ஸ்டேடியம் முடிவு பண்ண மாதிரி நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டர் போடணும் அப்படின்னு ஒரு முயற்சி நம்ம எடுத்திருக்கோம். அதை வந்து முதல் முறையாக வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு எழுபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு நாடாளுமன்ற உறுப்பினர் நிதி ஒதுக்கீடு இருந்து செஞ்சிருக்கோம். நம்மளுடைய ஆறு சட்டமன்ற தொகுதியில முதல் ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டர் வேடசந்தூர் தொகுதியிலிருந்து தான் வரும். அதனோட நோக்கம் என்ன அப்படின்னா, அது ஒரு லைப்ரரியாவும் செயல்படும். நீங்க வந்து ஒரு எக்ஸாமுக்கோ எதுக்கோ போய் படிக்கணும்னீங்கன்னா அதுக்கான ஒரு போட்டித் தேர்வுக்கு தயாராகணும்னா அதுக்கான புத்தகங்கள் அங்க இருக்கு. அது இல்லாம பாத்தீங்கன்னா ஒரு நம்மளுடைய கல்விக்கும் வேலைக்கும் இடையில ஒரு கேப் இருக்கு. இப்ப என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல பார்த்தா நம்மளுடைய கல்வி முடிச்சுட்டு வெளியே வர்றப்ப பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தமிழும் தகராறா இருக்கு, இங்கிலீஷும் தகராறா இருக்கு. ஏதோ ஒண்ணுலயாவது நமக்கு ஃப்ளூயன்சி இருக்கணும். எதுல இருக்குதுங்கிறது பிரச்சனை கிடையாது, ஆனா ஃப்ளூயன்சிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நிறைய பேர் படிச்சவங்க எம்டெக் படிக்கிறாங்க, பிடெக் படிக்கிறாங்க. அந்த மாதிரி படிச்சிருக்கிறவங்க கிட்ட கூட ஒரு சிவி எப்படி எழுதுறது, ஒரு வேலை எப்படி சர்ச் பண்றது, அந்த வேலைக்கு எப்படி இன்டர்வியூ போறது, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய தடுமாற்றம் இருக்கு. அது வந்து நம்ம தப்பு கிடையாது. இதுல நம்ம நிறைய பேர் வந்து முதல் தலைமுறையை சேர்ந்த பட்டதாரிகளா வர்றோம். நம்ம வீடுகள்ல வந்து நமக்கு யாரும் இதெல்லாம் சொல்லி கொடுக்கக்கூடிய ஆட்கள் வந்து இல்லை. இப்ப வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக அந்த கேப்பை வந்து கொஞ்சம் குறைக்கிறாங்க.
அது அதனோட அதை ஒரு அடி அதுக்கு அடிஷன் பண்ற மாதிரி தான் இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டர் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். அது அதோட வந்து நீங்க பாத்தீங்கன்னா நிறைய இந்திய அளவுல உலக அளவுல இருக்கிற வேலை வாய்ப்புகளை வந்து நம்ம ஒரு டிஜிட்டைஸ் பண்ணி அந்த வாய்ப்புகளை நம்ம பகுதியில் இருக்கிற வேலை வாய்ப்பு தேடுறவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனுடைய நோக்கம் தான். அடுத்த வருஷத்துல இருந்து அது ஓப்பனா இருக்கும், நீங்க பயன்படுத்திக்கலாம். நீங்க காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் போறப்பல இருந்து. ரெண்டாவது வந்து நம்ம தண்ணீர் பந்தப்பட்டியில ஒரு காலேஜ் இருக்கு, அது நிறைய பேருக்கு தெரியவே மாட்டேங்குது. அங்க எனக்கு கொஞ்சம் கோர்ஸ் கம்மியா தான் இருக்கு. Tamil, English, maths, commerce, computer science இருக்கு. எல்லாருமே வந்து கரூருக்கு தான் வரீங்க எங்கிட்ட லெட்டர் வாங்குறதுக்கு. ஆ ஆயிருக்காங்க. அதே மாதிரி அதை வந்து நானும் எம்எல்ஏ என்னன்னா அதை மேம்படுத்துறதுக்கான முயற்சியை முன்னெடுத்திருக்கோம். ஏன்னா அங்க இந்த டைம் இந்த டைம் தான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் கொண்டு வந்திருக்கு. அந்த காலேஜையும் நீங்க லோக்கல்ல படிக்கணும்னு முடிவு பண்ணீங்க அப்படின்னா நீங்க அந்த காலேஜையும் பயன்படுத்திக்கணும். அதை இன்னும் ரெண்டு வருஷத்துல நாங்க இன்னும் மேம்படுத்திடுவோம். அதாவது முதலமைச்சரையும் போய் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அது சம்பந்தமா பார்த்தேன். உயர்கல்வித்துறை அமைச்சரையும் நம்ம பார்த்திருக்கோம். ரெண்டாவது வந்து டுவெல்த் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எனக்கு ஒரு ரெக்வஸ்ட் இருக்கு. போன டைம் வந்து நாங்க டுவெல்த் எல்லாம் எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த முதல் இரண்டு மூன்று மதிப்பெண்கள் வாங்குற மாணவ மாணவிகளுக்கு பரிசு கொடுக்க நான் பள்ளப்பட்டிக்கு போயிருந்தேன். இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு ஷாக்கிங் ரிவீலேஷன் என்னன்னா, நீங்க வந்து ஒரு நைன்டி செவன் பர்சன்ட் மார்க் வாங்கினவங்க, நைன்டி ஃபைவ் பர்சன்ட் மார்க் வாங்கினவங்க கூட வெளியூர்ல போய் காலேஜுக்கு வந்து அப்ளை பண்ண பயப்படுறாங்க. ரெண்டாவது நிறைய பேருக்கு வந்து கவுன்சிலிங் அப்ளை பண்ணணும்னே தெரியாத சில பேர் கூட இருக்காங்க. சில இடங்கள்ல என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி நல்ல மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளை தனியார் கல்லூரிகள் வந்து முதல்லயே அப்ரோச் பண்றாங்க. அப்ரோச் பண்ணிட்டு நீங்க கவுன்சிலிங் போடாதீங்க, உங்களுக்காக நாங்களே கவுன்சிலிங் போடுறோம்னு சொல்றாங்க. நம்ம பேரண்ட்ஸுக்கும் வந்து நிறைய பேருக்கு பயமா இருக்குது. அப்புறம் நிறைய பேர் சொல்றாங்க, அங்க எல்லாம் பெரிய பெரிய காலேஜ்ல எல்லாம் கொண்டு போய் சேர்த்துனீங்கன்னா பிள்ளைங்க கெட்டுருவாங்க, அதெல்லாம் பயமா இருக்கும், அதெல்லாம் பாதுகாப்பு இல்லை அப்படின்லாம் சொல்றாங்க. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. இந்தியால வந்து இந்தியால குறிப்பா தமிழ்நாட்டுல நம்மளுடைய கல்வி நிறுவனங்கள் வந்து பாதுகாப்பானதுதான். நீங்க வந்து எவ்வளவு தூரம் வந்து நிறைய ஆப்ஷனை பார்த்து பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு பயன்படுத்தலாம். அதே மாதிரி நீங்க நல்ல மதிப்பெண் பெற்றிருக்கீங்க, உங்களுக்கு வந்து அரசாங்கத்தினுடைய என்ஐடி இருக்கு திருச்சியில. எனக்கு தெரிஞ்சு அந்த பொண்ணு நைன்டி செவன் மார்க் வாங்கி பர்சன்டேஜ் வாங்கியிருக்கு. என்ஐடி அதை ஈஸியா கிராக் பண்ணிருக்கலாம். என்ஐடி போயிருந்தா ஃபீஸே இருக்காது, ரொம்ப கம்மி ஃபீஸ் தான் இருக்கும். இந்தியால இருக்கிற one of the premier institution அது. ஆனா அந்த பொண்ணு பயந்துகிட்டு கரூர்ல இருக்கிற ஏதோ ஒரு லோக்கல் காலேஜ்ல போய் சொல்லியிருக்காங்கன்னா அது கவுன்சிலிங்கே போடாம விட்டுருச்சு. அதுக்கப்புறம் நாங்க ஏதாவது பண்ணி கவுன்சிலிங்கை மாத்தலாம்னு ட்ரை பண்றப்ப அவங்களுக்கு கான்பிடென்ட்டே இல்லை வேற காலேஜுக்கு போறதுக்கு. அந்த மாதிரி தயவு செஞ்சு இருக்காதீங்க. இந்த முறை வந்து அந்த அனுபவத்தை வச்சு நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகத்துல ஒரு ஹெல்ப் டெஸ்க் ஓபன் பண்ணலாம்னு இருக்கோம். இந்த முறை டுவெல்த் படிச்சுட்டு மேல படிக்க விரும்புற மாணவ மாணவிகளுக்கு கைடன்ஸ் கொடுக்கறதுக்காக ஒரு ஹெல்ப் டெஸ்க் வந்து பண்ணலாம் டுவெல்த் எக்ஸாம் முடிஞ்ச உடனே இருக்கு. நான் உங்களுடைய தலைமை ஆசிரியர்களுக்கு அந்த தகவலோ இல்லை நாங்க போடுற வெப்சைட்டோட டீட்டெயில நம்ம சொல்றோம். அதனால வந்து நீங்க காலேஜஸ் சூஸ் பண்றப்ப நீங்க பேரண்ட்ஸ் கன்வின்ஸ் பண்ணுங்க. நம்ம வந்து வெளியில போய் படிக்கலாம், வெளியில போனாதான் நமக்கு கொஞ்சம் எக்ஸ்போஷர். இங்க படிக்கக்கூடாதுன்னு இல்லை, ஆனா வெளியில போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளவங்களுக்கு இன்ஜினியரிங் மெடிக்கல்லாம் படிக்கிறவங்களுக்கு நல்ல காலேஜை சூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நீங்க வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்ல தமிழ்நாடு அரசாங்கம் கோட்டா வச்சிருக்காங்க, அதுலயும் நமக்கு நல்ல காலேஜஸ் கிடைக்கும். இது எல்லாம் தாண்டி நமக்கு வந்து ஏதோ ஒரு விதத்துல மார்க் குறைஞ்சிருது, ஆனா நம்ம படிக்கணும், ஃபீஸ் இல்லை, நம்மளால ப-, பணம் கட்ட முடியல அப்படின்னா எஜுகேஷன் லோன் இருக்கு. அதுக்கு வந்து வித்யாவதினு ஒரு போர்ட்டல் இருக்கு. அந்த போர்ட்டல் அப்ளை பண்ணிட்டு நீங்க பேங்க் அப்ரோச் பண்ணலாம். பேங்க்ல ஏதாவது பிரச்சனை சொன்னாங்கன்னா நீங்க நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகத்தை அப்ரோச் பண்ணுங்க, நாங்க ஹெல்ப் பண்றோம். அதனால வந்து ஒரு எக்ஸ்போஷர் இருக்குது. நம்ம ஊரை விட்டு வெளியில போறதுக்கு பயப்படாத. இன்ஜினியரிங்லாம் நம்ம வெளியில தான் போய் ஆகணும். நம்ம வேடசந்தூர் தொகுதிக்குள்ள இன்ஜினியரிங் காலேஜ் கிடையாது. அதனால வந்து மற்ற இங்க இல்லாத கோர்ஸ்களுக்காக வெளியில நீங்க போறப்ப வெளியில போறதுக்கு பயப்படுறதோ அதெல்லாம் செய்யாதீங்க. ஒரு நல்ல காலேஜ்ங்கிறது நமக்கு ஓரளவுக்கு முக்கியம், முழுக்க முக்கியம் நான் சொல்ல. ஏன்னா இன்னைக்கெல்லாம் செல்ஃப் லேர்னிங் வந்துருச்சு. நீங்க ஏதோ ஒரு காலேஜ்ல என்ரோல் பண்ணிட்டு கூட நீங்க ஆன்லைன்ல படிச்சிட முடியும். ஏன்னா உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய பிரீமியர் இன்ஸ்டிடியூட் எல்லாம் இன்னைக்கு வந்து ஆன்லைன்ல ஃப்ரீ கோர்ஸ்க்கு வந்துட்டாங்க. அதுல கோர்ஸ்ரா டாட் காம்னு ஒரு கோர்ஸ் இருக்கு. நீங்க அதுல போனீங்கன்னா உலகத்துல இருக்கிற டாப் யூனிவர்சிட்டிஸ் எல்லாமே ஃப்ரீயா கிளாஸ் எடுக்கிறாங்க. நீங்க எக்ஸாம் எழுதணும்னா சர்டிபிகேட் தருவாங்க, எக்ஸாம் எழுதுனீங்கன்னா நாலேஜுக்காக படிச்சுக்கலாம். அதனால செல்ஃப் லேர்னிங் உங்களுக்கு வந்து அதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க அந்த மாதிரி வாய்ப்புகளை எல்லாம் வந்து, அஹ், பயன்படுத்திக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து இன்னைக்கு கல்விக்கு வந்து தமிழ்நாட்டுல இந்த நான்கரை ஆண்டுகள்ல வரலாற்று சாதனையை தமிழ்நாடு அரசாங்கம் வந்து செஞ்சிருக்காங்க. அதை நீங்க தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து நான் வந்து உங்களுக்கு தெரியும், நான் காங்கிரஸ் கட்சியில நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்கேன். இந்தியா முழுக்க பல பகுதிகளில் பணியாற்றக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி சிறப்பாக செயல்படக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒருவருங்கிறதுனால உலகத்தின் பல பகுதிகளுக்கு போய் பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு இருக்கு. இந்த வருஷம் மட்டும் நான் அர்ஜென்டினா, ஜெர்மனி ரெண்டு நாட்டுக்கு நான் போயிருக்கேன். இப்ப வந்து வெளிநாடுகள், இந்தியாவுடைய மற்ற வட மாநிலங்கள்ல இருக்கிற கல்வி தரத்துக்கு பார்த்தோம்னா இந்தியா தமிழ்நாடு வந்து வெளி வெளிநாடுகள்ல இருக்கிற, குறிப்பா யூரோப் மாதிரி வளர்ந்த நாடுகள் இருக்கிற கல்வி நிறுவனங்களோட கல்வி முறையோட போட்டி போடக்கூடிய ஒரு சூழலை இந்த நான்கு ஆண்டுகள்ல மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் உயர்கல்வி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் உருவாக்கியிருக்காங்க. அது வந்து நமக்கு எல்லாமே எளிதா கிடைக்கிறதுனால அதனோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு வந்து நமக்கு தெரியறது இல்ல. எங்கேயுமே வந்து ஆயிரம் ரூபாய் என்ன கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆயிரம் ரூபாய்ங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் சின்ன காசு கிடையாது. ஒரு மாணவருக்கோ ஒரு மாணவிக்கோ வீட்டுலதான் போய் கேட்டு வாங்கணும்னா அவங்க இன்னும் ஆயிரம் கதை சொல்லுவாங்க. நம்மளால சில நேரம் புரிய வைக்க கூட முடியாது. ஒரு கதை புத்தகம் ஏன் வாங்கணும், இல்ல ஒரு கம்ப்யூட்டர் ஏன் வாங்கணும், இல்ல ஒரு ஒரு முக்கியமான செல்போன் வந்து ஏன் வாங்கணும்? இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வீட்டுல சொல்றது அவங்க அவங்களுடைய குடும்ப சூழல்ல வற்புறுத்தி அவங்கள வாங்க வைக்கிறது கஷ்டம். சோ அந்த மாதிரி சூழ்நிலையில வந்து இன்னைக்கு வந்து முதல்ல மாணவிகளுக்கு மட்டும் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. பசங்களாம் கேட்பாங்க, நான் போனேன் ஏன்க்கா நாங்களாம் படிக்க மாட்டோமா, பிள்ளைங்க மட்டும் தான் படிக்குமான்னு கேட்பாங்க. அது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கவனத்துக்கு எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் அது வந்து இன்று மாணவர்களுக்கும் அந்த உதவித்தொகை வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி சிவில் சர்வீஸ் எழுதுற ஐஏஎஸ் ஐபிஎஸ் உட்பட பல்வேறு சிவில் சர்வீஸ் எக்ஸாம்களை எழுதுற மாணவ மாணவிகளுக்கும் அரசாங்கம் வந்து இலவச பயிற்சி மையங்களை வந்து தமிழ்நாட்டுல உருவாக்கியிருக்காங்க. அதிக அளவுல வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கான ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்றதுக்கான ஒரு முயற்சி நடக்குது. நம்ம நாம நாம நம்ம தொகுதியில பண்ற மாதிரி மாநில அளவில் ஸ்கில் டெவலப்மெண்ட் மிஷனை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதனால அந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்க வந்து பயன்படுத்திக்கணும். அதை அதை வந்து என்ன செஞ்சிருக்காங்கிறதையும் நீங்க யோசிக்கணும். ஏன்னா ஒரு அரசாங்கம் வந்து எப்பவுமே செய்யலைன்னா நம்ம குறை சொல்றோம். ஆனா ஒரு அரசாங்கமோ ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரோ சட்டமன்ற உறுப்பினரோ ஒரு முதலமைச்சரோ ஒரு அவங்க பணியை சரியாக செய்யறாங்க அப்படின்னா அதையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். நம்ம ஊர்ல என்ன பிரச்சனைனா பாலிட்டிஷியன்ஸ்க்கு வந்து அக்கௌண்டபிலிட்டியே கிடையாது. எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு M Ps, M L As, ministers, chief minister அந்த மாதிரி அது நாங்க we are not accountable to anyone. அது வந்து ரொம்ப தப்பு. மக்கள் தான் ஓட்டு போடுறாங்கன்னா மக்கள் தான் வந்து இந்த மாதிரி மக்கள் பிரதிநிதிகளை அக்கௌண்டபிளா ஆக்கணும். எப்படி நீங்க அக்கௌண்டபிளா ஆக்குவீங்க? அவங்க என்ன வேலை செய்யறாங்க செய்யலன்னு தெரிஞ்சா மட்டும்தான் அவங்க உங்களால அவங்களை அக்கௌண்டபிளா ஆக்க முடியும். ஆனா அதை பத்தி நம்ம வந்து கவலைப்படுறது இல்லை. அவங்க யார் என்ன பண்றாங்க எதுவுமே நமக்கு தெரியாது. இன்னைக்கு வந்து முன்ன மாதிரி கிடையாது. நிறைய எல்லாருமே வந்து சோசியல் மீடியாவில ஆக்டிவா இருக்காங்க. இன்ஃபேக்ட் என்னுடைய சோசியல் மீடியாவோட Kanthiraj social media is well updated and very fastly updated. So அந்த அளவுக்கு இருக்கிறப்ப நீங்க அதையும் நீங்க பார்க்கணும். ஏதாவது நீங்க அதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும் நம்ம என்ன மாதிரியான வேலைகளை செஞ்சுட்டு இருக்கோம், அது வந்து உங்களுக்கோ இல்லை உங்க குடும்பத்துக்கோ அது எப்படி பயன்படும் அப்படிங்கிறது அதையும் நீங்க பார்க்கணும். கேட்டு இங்க ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியில இன்னைக்கு கலந்து கொண்டதுல மகிழ்ச்சி. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வேடசந்தூர் அரசு கலை அறிவியல் கல்லூரி பத்தி இப்ப பேசிக்கிட்டு இருந்தோம். அதுல வந்து பிற்பட்டோர் நலத்துறை சார்பில் மூணு புள்ளி கிட்டத்தட்ட மூணே முக்கால் கோடி மதிப்பீட்டுல மகளிர் வீட்டு விடுதி கட்டித்தர்றதுக்கு எம்எல்ஏ அவர்கள் முயற்சி எடுத்து அது வந்து இப்ப நடைமுறைக்கு வர இருக்கு. அதே போல நம்ம முன்னமே சொன்ன மாதிரி அங்க ஒரு சிறப்பான கோர்ஸ் வேணும்னு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், பொலிட்டிக்கல் சயின்ஸ், அந்த மாதிரி சில கோர்சஸ் எல்லாம் வேணும்னு நம்ம கேட்டுட்டு இருக்கோம். ஸோ அந்த கோர்ஸ் கொண்டு வர்றதுக்கான முயற்சியும் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க எல்லாம் படிக்க வர்ற காலத்துல உள்ளூர்லயே நிறைய விஷயங்கள் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசை. அதை நம்ம நிறைவேற்றுறதுக்கான உங்களுடைய ஆதரவை கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.